எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டு மார்க்கெட் இன்னைக்கு டவுனில் தான் ஓப்பன் ஆச்சு. மார்க்கெட் நெகட்டிவ்ல ஓப்பன் ஆனால் கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே அங்கேயே தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் மார்க்கெட்டு கிளியராக டவுன் சைடு ட்ரெண்டை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. டவுன் சைடு ட்ரெண்டை பிடிச்ச மார்க்கெட்டு பத்தரை மணிலேருந்து ஆல்மோஸ்ட் ஒன்றரை மணி வரையும் அப்படியே கன்சாலிடேஷன்லேயே தான் இருந்துச்சு. பட் கடைசி ஒன்றரை மணிக்கு மார்க்கெட்டு கீழ் சைடில் சரிஞ்சிருச்சு. சரிஞ்சிட்டு திரும்பி ரிகவரி ஆயிருச்சு. சடனாக ஒரு செவன்ட்டி டு எயிட்டி பாயிண்ட்ஸ் கீழே விழுந்துட்டு திரும்பி இமீடியட்டாகவே ரிகவரி ஆயிருச்சு ஆல்மோஸ்ட். ஸோ நல்ல ஒரு ட்ரெண்டிங் மார்க்கெட்னு கூட சொல்லலாம். இன்னைக்கு ட்ரெண்டிங்கு கன்சாலிடேஷன் ட்ரெண்டிங்குன்னு கிளியராக டவுன் சைடில் இருந்துச்சு நிஃப்டி. பட் பேங்க் நிஃப்டி வேறு மாதிரி, லைக் நீ உள்ள நான் வெளியேன்ற மாதிரி தான். பேங்க் நிஃப்டி அடித்து திருப்பி எப்படியோ இன்னைக்கு அப் சைடில் தான் போக ட்ரை பண்ணிச்சு. நிஃப்டி தான் பிடிச்சி இழு இழுன்னு இழுத்துருச்சு. ஆல்மோஸ்ட் பேங்க் நிஃப்டி நல்லா அப் சைடு போக தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கு. பார்ப்போம் என்ன ஆகுது அப்படின்னு. பேங்க் நிஃப்டி ஓப்பனிங்லேருந்து நல்ல ஒரு அப் போச்சு. திரும்பி நிஃப்டி கீழே விழுந்தோன்னா அது லைட்டாக விழுந்துச்சு. அதுக்கப்புறம் திரும்பியும் ரிகவர் ஆகி அப்படி இப்படி அப் சைடில் நல்லா போய் டே ஹைக்கெல்லாம் போச்சு. பட் அதுக்கப்புறம் கடைசியில் நிஃப்டி விழும்போது அதுவும் கொஞ்சம் விழுந்துருச்சு. பட் பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரையும் நல்லா அப் சைடு போகிற மாதிரி தான் இருக்குது. நேற்று பார்த்தீங்க அப்படின்னா பேங்க் நிஃப்டி கீழே போய் இருந்துச்சு, நிஃப்டி ஓரளவுக்கு மேலே இருந்துச்சு. ஸோ ரெண்டு சைடும் போயின்னு இருக்குது. நல்லா ஒன்று ஒன்று ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு சைடில் போகுது. யூஸ்வலாக ரெண்டு இண்டெக்ஸும் ஒரே மாதிரி மூவ் ஆகும். பட் இப்போ கரண்ட்டாக மூவ் ஆக மாட்டேங்குது. ஏன்னா லைக் வாலட்டைலிட்டி இருக்கனால ஒரு ஒரு சைடு போயிட்டுருக்கு. இந்தியா விக்ஸ் இன்றைக்கி ஆல்மோஸ்ட் ஜீரோவில் க்ளோஸ் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி எந்த ஒரு பெரிய சேஞ்ச் எதுவும் நடந்த மாதிரி தெரில. லைக் ஸ்டேடல் வைஸில் பார்த்தீங்கன்னாலும் நிஃப்டி வந்து காலைல ஓப்பனிங் கொஞ்சம் ஓப்பனிங்கே நல்லா தான் இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் சொல்லணும் அப்படின்னா நூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா கிட்ட ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆகி ஒரு இருபது நிமிஷத்துலேயே சரியான ஸ்பைக்கு நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா கிட்ட போயிருச்சு. ஸோ எனக்கு தெரிஞ்சு ரீசெண்ட் வீக்கில் பார்த்தோம் அப்படின்னா இதுதான் ஒன் ஆஃப் the expiry டேயில் அதிகமான ஸ்டேடல் ப்ரீமியமாக இருந்துச்சு நிஃப்டியில். அதுக்கப்புறம் கூல் டவுன் ஆக ஆரம்பிச்சுது. மார்க்கெட் எதுவும் பெருசாக மூவ் ஆகாமல் இங்கே கன்சாலிடேட் ஆனவுடனேயும் இந்த ப்ரீமியம் ஆல்மோஸ்ட் நூற்றி எழுபத்தஞ்சுலேருந்து ஆல்மோஸ்ட் ஐம்பத்தி நாலுக்கு வந்துருச்சு. ஸோ சரியான டிகே, ஒரு நூற்றி இருபது பாயிண்ட் டிகே ஆச்சு. அதுக்கப்புறம் மார்க்கெட் கொஞ்சம் டவுன் சைடு போனோடனையும் திரும்பி லைக் ஸ்டேடலோட ஸ்ட்ரைக்ஸ் மூவ் ஆயிருச்சு. பட் ஸ்பைக் எதுவும் பெருசாக கிடையாது. ஸோ ஓரளவுக்கு டீசெண்டான டேவாக தான் இருந்திருக்கும். பட் ஸ்டேடல் ப்ரீமியத்தோட மார்க்கெட் பெருசாக மூவ் ஆகலன்னு தான் சொல்லணும் இன்றைக்கி. ஏன்னா ஆல்மோஸ்ட் இரநூறு பாயிண்ட் நூற்றி எழுபத்தஞ்சு. ஸோ அப்படி பார்த்தாலும் மூவ் ஆயிருக்கு. பட் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணியிருக்க முடியும் தான் நினைக்கிறேன் ஸ்டேடல். ஏன்னா இனிஷியல் ஸ்பைக்கில் மாட்டியிருந்தால் மட்டும்தான் கஷ்டம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஓகேவாக தான் இருந்துச்சு. Next bank Nifty. Bank Nifty நேற்று மாதிரியே தான் இருந்துச்சு. ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா ஓப்பனிங்கில் லைட்டாக ஸ்பைக் ஆச்சு. அதுக்கப்புறம் நல்ல ப்ரீமியம் கிராஷ் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் திரும்பி ஒரு ஸ்பைக் ஆயிடுச்சு. ஸோ அப்படி தான் இருந்துச்சு. நேற்றோட கிராஃபுக்கும் இன்னையோட கிராஃபுக்கும் பேங்க் நிஃப்டியில் பெருசாக எந்த ஒரு சேஞ்சுமே இருக்காதுன்னு நினைக்கிறேன். நேற்று பார்த்தீங்கன்னாலும் இதே கிராஃப் தான், இன்றைக்கும் அதே கிராஃப் தான். ஸோ ரெண்டு நாளும் நேற்றோட ப்ரீமியம் பிஹேவியரும் இன்றைக்கோட ப்ரீமியம் பிஹேவியரும் பேங்க் நிஃப்டியில் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு. அதே மாதிரி ப்ரீமியம்லாம் இன்னமும் அல்ட்ரா ஹையில் தான் இருக்குது. ஆயிரத்தி எட்நூறுவா இருக்குது ப்ரீமியம் பேங்க் நிஃப்டியில். ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதுவும் பேங்க் எக்ஸில் இன்னமும் அதிகமாக இருக்குது. ஆக்சுவலாக பேங்க் எக்ஸ் வந்து எலெக்ஷன் ஈவெண்ட்டே ஃபேஸ் பண்ண போகிறது இல்லை. பட் இருந்தாலும் அதோட ப்ரீமியம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா எக்ஸிட் போல் வரும்னு நினைக்கிறேன் மண்டே. ஸோ அதுக்காகவும் இது கொஞ்சம் வெயிட் பண்ணுற மாதிரி தெரியுது. இது பார்த்தீங்கனாலே ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா, அது ஆயிரத்தி எட்நூறுவா. ஸோ இதுக்கும் ஆல்மோஸ்ட் வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா ஒரு அறுநூற்றம்பது பாயிண்ட்டு தான். அறுநூற்றம்பது பாயிண்ட்டு எலெக்ஷனுக்கு அறுநூற்றம்பது பாயிண்ட்டு தான். அதுக்கு முன்னாடி நாளே இவ்வளோ இருக்குது. ஸோ அப்படின்னும் போது ஏதாவது கான்ட்ரா ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ரெண்டு இண்டெக்ஸ் வச்சு ட்ரை பண்ணலாம். பட் கொஞ்சம் புரிஞ்சு பண்ணணும். இல்லை அப்படின்னா தப்பாக போயிருச்சுன்னா எப்பயுமே ரிஸ்க் இருக்குது. பட் இங்கே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்க மாதிரி தெரியுது. மோஸ்ட்லி இந்த ப்ரீமியமை பார்த்தா எனக்கு தெரிஞ்சு மண்டே ஒரு பெரிய மூவ் இருக்க மாதிரி தெரியுது. வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ மண்டேவே மூவ்க்கு ரெடி ஆகிடணும் அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. ட்ரைலர் மண்டே ரிலீஸ் ஆகும்னு நினைக்கிறேன். படம் வந்து டியூஸ்டே வரும்னு நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம் என்ன ஆகுது அப்படின்னு. ஸோ நம்ம பொசிஷனுக்கு போவோம். ஸோ பொசிஷனை பொறுத்த வரையும் இன்றைக்கி இனிஷியலாக என்ன எடுத்தேன் அப்படின்னா கால் ரேஷியோ புட் ரேஷியோ தான் வழக்கம் மாதிரி. இன்றைக்கும் ரொம்ப தூரத்தில் தான் பொசிஷன் எடுத்து வச்சுருந்தேன். பட் நான் மார்க்கெட் கொஞ்சம் மேலே வருமோ அப்படின்னு நினச்சி கொஞ்சம் இருந்தேன். பட் எதுவும் பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. இனிஷியலாக eight hundred nine hundred twenty three thousand edge போட்டுருந்தேன். So one is to three எடுத்தேன்னு நினைக்கிறேன். ஒன் is to three, அதுக்கப்புறம் டூ எட்ஜ். ஸோ இப்படி தான் போட்டு வச்சுருந்தேன். நடுவில் ஒரு ஸ்டேடல் கூட எடுத்தேன். ஸோ நூற்றம்பது குவான்டிட்டி ஸ்டேடல் எடுத்தேன். அது ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ அதுக்கப்புறம் கான்ட்ரா பொசிஷன் மாதிரி சென்செக்ஸை ஷார்ட் பண்ணிட்டு, ஏன்னா SENSEX ப்ரீமியம் நல்லா ஸ்பைக்காக இருந்துச்சு நிஃப்டியோட. ஸோ சென்செக்ஸை ஷார்ட் பண்ணிட்டு நிஃப்டியை பை பண்ணியிருந்தேன். பட் அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி லாட்டு. லைக் பார்த்தீங்கன்னா ஐம்பது லாட்டு, நூற்றி இருபத்தஞ்சி. ஸோ ரொம்ப கம்மியான லாட்டு. பட் ரேஷியோஸ் வழக்கம் போல் இஷ்டத்துக்கு புட் சைட்லேயும் கால் சைட்லேயும் தூரமாக தீட்டி வச்சுருந்தேன். இதெல்லாம் எதுவும் பெரிய ப்ராஃபிட் வரல. ஒரு ரெண்டாயிரரூவா வந்திருக்கும்னு நினைக்கிறேன். கடைசியில் தான் ரேஷியோ கை கொடுத்துச்சு. ஏன்னா இனிஷியலாக நான் ஒரு ரேஷியோ எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அந்த ரேஷியோ தான் கடைசியில் நல்ல ஒரு கை கொடுத்துச்சு. பட் ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். இருபத்தி ரெண்டு நானூற்றம்பது டு இருபத்தி ரெண்டு முந்நூற்றம்பது, அதுக்கப்புறம் எட்ஜ் இருபத்தி ரெண்டு இரநூத்தம்பதுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ரேஷியோ ஃபஸ்ட்டு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் இதை க்ளோஸ் பண்ணிட்டு இருபத்தி ரெண்டு ஐநூறு டு அதுக்கப்புறம் நானூறு, அதுக்கப்புறம் முந்நூறில் எட்ஜ் வச்சு ஒரு ரேஷியோ வச்சுருந்தேன். அந்த ரேஷியோ தான் ஆக்சுவலாக ஒர்க் அவுட் ஆச்சு. கால் சைடில் ரேஷியோவை கிட்ட நகர்த்திட்டே வந்தேன். கிட்டனா ஒரு அரை அரை பர்சன்டேஜ் ஒரு பர்சன்டேஜ் மார்க்கெட்டை விட்டு தள்ளியே வச்சுட்டு இருந்தேன். ஒர்க் அவுட் ஆகல. பட் கடைசியாக மார்க்கெட்டு கீழே விழுந்துச்சு. இங்கே விழும்போது என் ரேஷியோக்குள்ளே வந்துருச்சு. ஸோ இன்றைக்கி நம்மளுக்கு அடிச்சது லக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் மார்க்கெட்டு வந்த வேகத்துக்கு திரும்பி போயிருச்சு. ஸோ ரொம்ப பேட் லக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ மார்க்கெட் ஏன்னா இங்கேருந்து இங்கே கீழே விழும்போது என் ரேஷியோ வந்து ஐநூறு பை லெக்கு, ஐநூறு பை லெக்கை விட்டு மார்க்கெட்டு கீழே விழுந்துருச்சு. நல்லா உள்ளே வந்துருச்சு. என்னோட ஃபோர் ஹண்ட்ரடில் தான் லெக் இருந்துச்சு, லைக் செல் லெக்லாம். அதுவும் almost one is to three தான். நல்ல ஒரு ப்ராஃபிட்டே டவுன் சைடில் வரும்போது வந்துச்சு. பட் இமீடியட்டாக ரிகவரி ஆயிருச்சு. அடுத்த மூணு நிமிஷத்தில் ரிகவரி ஆயிருச்சு. ஏன்னா ஆவரேஜ் வெயிட்டிங் டைம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ரிகவரி ஆயிருச்சு. ஸோ அதனால் ப்ரீமியம் நல்லா போயிருச்சு. நல்ல ஒரு ப்ராஃபிட் வந்துச்சு. உண்மையை சொல்லணும் அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பதாயிரம் ரூபா வரையும் வந்துச்சு. பட் நான் இன்னும் கொஞ்ச நேரம் மார்க்கெட் அப்படியே ஆல்மோஸ்ட் இங்கேயே எங்கன்னா க்ளோஸ் ஆயிருந்தா, இங்கே எங்கன்னா க்ளோஸ் ஆயிருந்தா நான் ரொம்ப பெரிய ப்ராஃபிட் வரதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு. அதனால் வெயிட் பண்ணின்னு இருந்தேன். வழக்கம் போல் நம்மளுக்கு வந்து மார்க்கெட்டு எதுவும் கொடுக்க மாட்டேங்குதுன்றது நல்லாவே தெரியுது. பட் ஸ்டில் இருந்தாலும் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்ருக்குது. ஏதோ பெருசாக லாஸை ரிகவர் பண்ண முடியலனாலும் சின்ன சின்னதாக ரிகவர் பண்ணி டைம் பாஸ் பண்ணின்னு இருக்க மாதிரி தான் இருக்குது. ஸோ பார்ப்போம். இன்றைக்கும் வந்துட்டு ரிகவரி ஆகி ஓடிடுச்சு. ஸோ அது வந்துருந்தால் நல்லா இருந்திருக்கும். மேலே போயிட்டனால பெருசாக எதுவும் வரல. என் பைலக்கு ரொம்ப கம்மியாக தான் க்ளோஸ் ஆச்சு. ஆல்மோஸ்ட் பதினோ பதினோரு ரூபாய்க்கு தான் நினைக்கிறேன். ஸோ இந்த இது பதினோரு ரூபாய்க்கு இதில் தான் ஆக்சுவலாக முப்பத்தோரு ரூபா, இது முப்பத்தோராயிரம் ரூபா இங்கே தான் மோஸ்ட்லி ப்ராஃபிட் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ பெருசாக ஒன்றும் வரல. ரேஷியோவை தள்ளிகிட்டே இருந்தேன். இன்னும் ரேஷியோவை கிட்டே எடுத்துகிட்டு வந்து போடலான்னு தான் நினைக்கிறேன். பட் நான் இன்னும் ஒன்றரை பர்சன்டேஜ் அவையிலே தான் ரேஷியோ போட்டு வச்சுருக்கேன். ஸோ திடீர்னு விழுந்துருச்சு அப்படின்னா கஷ்டம் அப்படின்றனால மோஸ்ட்லி நாளைக்கு எப்படி இருக்கும்னு தெரியல, பார்ப்போம். இன்றைக்கி ஓரளவுக்கு ஓகே தான், ஒரு பர்சன்டேஜ் மூவ் ஆச்சு. திடீர்னு ஒரு நாள் ரெண்டு பர்சன்டேஜ் கூட மூவ் ஆகலாம். அது மோஸ்ட்லி மண்டே தான் மூவ் ஆகும்னு நினைக்கிறேன். இன்றைக்கெல்லாம் எதுவும் மூவ் ஆகாது. ஸோ ம நாளைக்கே கூட நீங்கள் கொஞ்சம் ஓகேவாக ட்ரேட் பண்ணலாம். பட் மண்டே ட்ரேட் பண்ணுறதுக்கெலாம் தனி தைரியம் வேணுன்ற மாதிரி தான். ட்ரேட் பண்ணலன்னா கூட இக்னோர் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். ஸோ பார்த்துங்க, உங்களுக்கு எப்படி செட் ஆகுது அதுக்கேற்ற மாதிரி ட்ரேட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு இருபத்தாயிரரூவா கிடச்சிது, அவ்வளோதான். ஸோ பார்ப்போம். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதை டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.